السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حميم والكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் புனிதமிகு ஷாபானுடைய மாதத்திலே வீற்றிருக்கிறோம். ஷாபான் மாதம் என்பது ரமலானை வரவேற்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய மாதம். எப்படி வீட்டில் ஒரு நிக்கா, ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னால், ஃபங்க்ஷன் அன்னைக்கு நாம் எதையும் அலங்காரம் பண்ணுறதில்லை. ஃபங்க்ஷன் அன்னைக்கு அரிசி, பருப்பு, கறி, காய்கறி ஆர்டர் கொடுக்கறது இல்லை. அதுக்கு முன்னாடியே எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு முடிச்சிடுவோம். ஃபங்க்ஷனை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். ஃபங்க்ஷன் அன்னைக்கு ஒரு சந்தோஷம், ஆனால் அதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாத்தையும் முன்னாடியே செஞ்சிடுவோம். அதுபோல தான் நமக்கு ஒரு பரக்கத்தான ரமலானுடைய மாதம் வர இருக்குது. அது ஒரு சந்தோஷமான மாதம், பரக்கத்தான மாதம், மகிழ்ச்சியான மாதம். எல்லாரிடத்துலையும் ஈமானுடைய பிரகாசம் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு மாதம், பள்ளிவாசல் நிரம்பி வழியக்கூடிய ஒரு மாதம். எல்லாருடைய மனசுலையும் நான் நல்ல அமல் செய்யணும், அதிகமாக குர்ஆன் ஓதணும், நோன்பு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு தானாகவே வரக்கூடிய ஒரு மாதம். அது ஒரு சந்தோஷமான மாதம். ரமலானுடைய மாதம் பகல் ஃபுல்லாக பட்டினி கிடக்கிறோம், நோன்பு வைக்கிறோம். ஆனால் யாருக்குமே ஆஹா நான் பகல் ஃபுல்லாக பசிச்சு இருக்கிறேனே, பட்டினி கிடக்குன்னு கவலை விருப்பறதில்லை. அல்ஹம்துலில்லாஹ் நான் நோன்பு வச்சுக்கிறேன், சந்தோஷம் தான் படுறாங்க. அப்போது ரமலானுடைய மாதம் முஃமின்களுக்கு ஒரு சந்தோஷம் அளிக்கக்கூடிய மாதம். அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஷஅபான் அதற்கான தயாரிப்பு செய்யக்கூடிய ஒரு மாதம்.
ரமலானுக்கு முன்னாடியே நம்ம தயாராகிடணும். ரமலானில் போய் எந்த வேலையும் செய்யக்கூடாது. ரமலானில் போய் சம்பாதிக்கிறது, மற்ற வேலைகள், பர்ச்சேஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. ரமலானுக்கு முன்னாடியே நாம் உலகியல் ரீதியாகவும் தயாராகி விட வேண்டும். நோன்பு வைப்பதற்கு, அமல் செய்வதற்கு, குர்ஆன் ஓதுவதற்கு, திக்ரு செய்வதற்கு, இஅ்திகாஃப் இருப்பதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் இந்த ஷாபானில் நம்ம செஞ்சிடணும். அப்போ இந்த ஷாபானுடைய மாதம் ரமலானை வரவேற்பதற்கான ஒரு மாதம். இப்போ இந்த ரமலான் இந்த ஷாபானுடைய மாதத்தில் நிஸ்ஃபு ஷாபான்னு சொல்லுவாங்க. சரியாக பதினைந்தாவது நாள் இரவு. இது பராத்துன்னு சொல்கிறோம். இது பராத்துடைய இரவு, லைலத்துல் பராத், ஷபே பராத், இப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். இந்த இரவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இரவு. ரமலானுக்கு முன்னாடி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இரவு தான் இந்த பராத்துடைய இரவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பராத்துடைய இரவுல சில அமல்களை செய்யும்படி நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இதா கானத் லைலத்துன் நிஸ்ஃபி மின் ஷஅபான் ஃபகூமு லைலஹா வசூமு யௌமஹா. ஷஅபானுடைய மாதம் பதினைந்தாவது நாள் ஷபே பராத் வந்துருச்சு. அந்த இரவுல நீங்கள் நின்று வணங்குங்க, நின்று அமல் செய்யுங்க, குர்ஆன் ஓதுங்க, திக்ர் செய்யுங்க, துஆ செய்யுங்க, இது மாதிரி அமல்களை செய்யுங்க. வசூமு யௌமஹா, அதனுடைய மறுநாள் பகல்ல நோன்பு வையுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பராத்துடைய நாளிலே நாம் செய்ய வேண்டிய இரண்டு மிக முக்கியமான அமல்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்றாங்க. அடுத்து அந்த ஹதீஸுடைய அடுத்த தொடரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பராத்துடைய இரவை நாம் எப்படி கழிக்கணும், அந்த பராத்துடைய இரவுல நாம் என்னென்ன அமல்களை செய்யணும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதில் ஃபஇன்னல்லாஹ யன்சிலு ஃபீஹா லிகுரூபி ஷம்ஸ், அன்னைக்கு அந்த பராத்துடைய அதை முதல் நாள் மக்ரிபுடைய நேரம் அந்த சூரியன் மறைஞ்ச உடனே அல்லாஹ் முதல் வானத்திற்கு சமீபமாக ஆகி வந்து விடுகின்றான். உலமாக்கள் இதுக்கு அல்லாஹ் மேலேருந்து கீழே இறங்கி வரானா அப்படிங்கிற சந்தேகம்லாம் நமக்கு வேணாம். அல்லாஹ் நமக்கு நெருக்கமாயிடுறான். நம்முடைய தேவைகளை கா பூர்த்தி செய்து கொடுப்பதற்கு அல்லாஹ் மனம் இறங்கி வருகிறான் என்ற கருத்தில் பல ஹதீஸ்கள் பல விளக்கங்கள் உலமாக்கள் நமக்கு சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த பராத்துடைய இரவு அந்த மக்ரிபுடைய நேரத்தில் இருந்து காலை ஃபஜ்ர் வரைக்கும் ஒரு அறிவிப்பை செஞ்சுக்கிட்டே இருக்கிறானா. ஒரு அறிவிப்பை அல்லாஹ் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அது என்ன அறிவிப்பு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள், அலா மின் முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிர லஹு. அந்த மக்ரிபிலிருந்து காலை ஃபஜ்ர் வரைக்கும் அல்லாஹ் ஒரு அறிவிப்பை செய்கின்றான். என்ன அறிவிப்பு? உங்களிலே யாராவது பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா? அவருடைய பாவத்தை நான் மன்னிப்பேன். யாராவது பாவ மன்னிப்பு கேட்குறவங்க இருக்கிறீங்களா? உங்களுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உலமாக்கள் சொல்லுவாங்க, நம்மளோட வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணமே பாவம் தான். நாம நினைக்கிறோம், நான் தப்பு செஞ்சிட்டேங்க, பாவம் செஞ்சிட்டேன், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றமாக நடந்துட்டேன், ஒரு தவறு செஞ்சிட்டேன், நல்லா தானே இருக்கிறோம். இல்லை, நம்ம அல்லாஹ் பாவத்தில் பல பாதிப்புகளை ஏற்படுத்துவான். பல பாதிப்புகளை, ஒரு பாவம் செய்தால் அது பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஈயாக்கும் வல் மஆசி, நீங்க பாவம் செய்யறதை விட்டு எச்சரிக்கையா இருங்க, தவிர்ந்துக்குங்க, துணிஞ்செல்லாம் பாவம் செஞ்சிடாதீங்க, பாவம் செய்யறதுக்கு பயப்படுங்க, பாவத்தை விட்டு தவிர்ந்திருங்க. ஏனென்று சொன்னால் சில பாவங்கள் இருக்கிறது, அந்த பாவத்துடைய பாதிப்பு எப்படி இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு ஞாபக சக்தி குறையும், இல்மு இல்மு மறக்கடிக்கப்படும், நீங்க படிச்சதை மறந்துடுவீங்க, உங்களுடைய அனுபவ அறிவு மறந்து போய்விடும், ஞாபக மறதி ஏற்படும். சில பாவங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பாவம் தானே அப்படின்னு சாதாரணமா இருக்கக்கூடாது. பாவத்தினால நமக்கு ஞாபக மறதி ஏற்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய இல்மு மறக்கடிக்கப்படும். இரண்டாவது சொன்னாங்க, சில பாவங்கள் இருக்கிறது, அதனால நீங்க தஹஜ்ஜத் தொழ முடியாம போகும். சில பாவத்தினால தஹஜ்ஜத்தே தொழ முடியாம போகுது அப்படின்னு சொன்னா நம்ம எவ்வளோ பாவம் செஞ்சிருப்போம், பக்தியே தொழ முடியலையே. பாவத்தினால நன்மைகள் தூரமாகிட்டே போகும், நல்லது தூரமாகிட்டே போகும். அடுத்து மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சில பாவங்கள் இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையிலே நெருக்கடியை ஏற்படுத்தும், ரிசுக்கு தடை செய்யும். ரிசுக்கு அப்படின்னு சொன்னா சாப்பாடு மட்டும் ரிசுக்கு இல்லை, ஒரு மனிதனுக்கு அவசியமா என்னென்ன தேவையோ எல்லாம் ரிசுக்கு தான். அப்ப சாப்பாடு மட்டும் ரிசுக்குன்னு சொன்னா சுவாசிக்கிறது காத்து தேவையில்லையா? அதுவும் ரிசுக்கு. குடிக்கிறது தண்ணி தேவையில்லையா? அதுவும் ரிசுக்கு தானே. உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, அதுவும் ரிசுக்கு. எத்தனை நலவுகள் இருக்கிறதோ எல்லாமே ரிசுக்கு தான். ஏன்னா எல்லாமே தேவை.
எனக்கு சாப்பாடு மட்டும் போதுங்க, கண்ணு தேவையில்லை. இப்போ கண்ணும் ரிசுக்கு தானே, கண்ணு மனிதனுக்கு தேவை தானே. கண்ணு இருக்கட்டுங்க, எனக்கு காது வேணாங்க. காதும் அல்லாஹ்வுடைய ரிசுக்கு. வாழ்வாதாரம் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான அவசியமானது காது, வாழ்க்கைக்கு தேவையானது கண்ணு, கை, கால், உடல் உறுப்புக்கள் எல்லாமே ரிசுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சில பாவங்கள் இருக்கிறது, இந்த ரிசுக்கிலே உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். இன்னும் இருக்கு, சில பாவங்கள்லாம் நிம்மதி போயிடும், சில பாவங்கள்லாம் தூக்கம் போயிடும். இப்படி பாவங்களை நாம சாதாரணமா நினைக்க கூடாது. தீமை தானேங்க, தப்பு தானே, ஹராம் தானே, பாவம் தானே, சாதாரணமாக இருக்கக்கூடாது. ஒரு சின்ன தவறு தான் நம்ம எங்கேயோ கொண்டு போய் விட்டுடும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த பாவங்களுடைய பாதிப்பு நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் மின் முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிர் லஹு. அப்படி யாராவது வாழ்க்கையில நிம்மதியை தொலைத்தவங்க இருக்கிறீங்களா, வாழ்க்கையில வாழ்வாதாரம் வேண்டும் என்று கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா, என்கிட்ட கேளுங்க, உங்களுடைய பாவத்தை மன்னிச்சிடுறேன். பாவம் மன்னிக்கப்பட்டாலே எல்லா விதமான நலவுகளும் நமக்கு வந்து சேர்ந்துடும். நம்ம வாழ்க்கையில தடையா இருக்கக்கூடியது பாவம். அந்த பாவம் மட்டும் நமக்கு மன்னிக்கப்பட்டு விட்டால் நாம் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாயிடுவோம், அல்லாஹ்வுக்கு நெருக்கமாயிடுவோம். அல்லாஹ்வுக்கு நெருக்கமாயிட்டா போதும், அவ்வளவுதான். அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு கிடைச்சிருச்சு. குர்ஆன்ல ஒரு ரில்வானு மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் எல்லாத்தை விட பெருசு. தொழுகிறோமா அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேணும், நோன்பு வைக்கிறோமா அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேணும், சதக்கா செய்கிறோமா அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேணும், எல்லாத்துக்குமே அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான். அப்போ அல்லாஹ்வுடைய மன்னிப்பு நமக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு கிடைத்து விடும். இதை விட பே-, பெரிய பாக்கியம் வேறு ஒன்று கிடையாது. அப்போ பராத்துடைய இரவுல அல்லாஹ் மின் முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிர லஹு, யாராவது இந்த இரவுல என்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கவங்க இருக்கிறீங்களா, உங்களுக்கு உங்களுடைய பாவத்தை நான் மன்னிச்சிடுறேன். பாவம் போயிடுச்சுன்னு சொன்னா வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அப்போ பராத்துடைய இரவுல நாம் செய்ய வேண்டிய வேண்டிய அமல்களிலே ஒன்று அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யணும். அதான் தான் உலமாக்கள் சொல்லுவாங்க, இஸ்திக்ஃபார் செய்யறதுக்கு டைம்லாம் கிடையாது, நேரம்லாம் கிடையாது, எந்த நேரமும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் வருது எழுபது தடவைன்னு வருது, இன்னொரு ஹதீஸில் நூறு தடவைன்னு வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவமே செய்யாதவங்க, பாவத்துடைய சிந்தனை கூட வராதவங்களுக்கு, பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அவங்களே ஒரு நாளைக்கு நூறு தடவை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறாங்க. நம்ம காலையிலேருந்து எழுந்திரிச்ச எழுந்திரிச்சதுலேருந்து ராத்திரி போகிற வ படுக்க போகிற வரைக்கும் நம்முடைய கண்ணு, காது, மூக்கு, கல்பு எல்லாமே பாவத்தில் மூழ்கி போயிருக்கிறது. அதனால நாம் நூறு தடவை இல்லை ஆயிரம் தடவை இஸ்திக்ஃபார் செய்தாலும் குறைவுதான். அதனால இந்த பராத்துடைய இரவுல நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறோம். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள், அலா முஸ்தர்ஸகின் ஃபஅர்சுகுஹு, யாராவது வாழ்வாதாரத்தை கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா, உங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கிற. எல்லாமே வாழ்வாதாரங்கள் தான். நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நமக்கு ரிஸ்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி கேட்பார்கள், அல்லாஹும்ம அர்சுக்னா, யா அல்லாஹ் எங்களுக்கு ரிஸ்காக கொடு. அல்லாஹும்ம அர்சுக்னா, யா அல்லாஹ் எங்களுக்கு ரிஸ்காக கொடு. எதை? இல்ம தௌஹீதி, தௌஹீதுடைய இல்மை, வஅமலல் இஹ்லாசி, இஹ்லாஸோடு அமல் செய்வதை எங்களுக்கு ரிஸ்காக கொடு. இல்மை எங்களுக்கு ரிஸ்காக கொடு. வஹுஸ்னல் ஹாத்திமா, எங்களுடைய கடைசி முடிவு இருக்குது இல்லையா, இந்த கடைசி முடிவை எங்களுக்கு ரிஸ்காக கொடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறாங்க. கடைசி முடிவு, படுத்த படுக்கையாக அடுத்தவர்கள் எங்களை சீ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எங்களை ஆக்கிடாத, பாவத்திலே நாங்கள் மௌத்தாகும்படி எங்களை ஆக்கிடாத. வஹுஸ்னல் ஹாத்திமா, இது ரொம்ப முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்ல வராங்க, எங்களுடைய கடைசி முடிவு இருக்கிறது இல்லையா, அதையும் எங்களுக்கு ரிஸ்காக ஆக்கி கொடு. அது எங்களுக்கு தேவை. அப்போ ரிசுக்குங்கிறது எல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே ரிசுக்கு தான். அந்த அந்த ரிசுக்கை என்னிடத்தில் கேட்கக்கூடியவர்கள் யாராவது இருக்கின்றீர்களா, அவர் ரிசுக்கு நான் கொடுக்கிறேன். அலா முபுத்தலா, வாழ்க்கையில் கஷ்டம், சிரமம், பிரச்சனை இதில் அகப்பட்டவர்கள் யாராவது இருக்கின்றீங்களா, ஆஃபியஹு, அவருக்கு எல்லா கஷ்டத்தையும் நீக்கிட்டு அவருக்கு ஆஃபியத்தை கொடுக்கிறேன், சுகத்தை கொடுக்கிறேன், நிம்மதியை கொடுக்கிறேன், அவருக்கு எல்லா பிரச்சனையும் தூரமாக்கிடுறேன். அல்லாஹ் இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயத்தை சொன்னாங்க. ஒன்று, பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா, பாவத்தை மன்னிக்கிறேன். ரிசுக்கை கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா, ரிசுக்கை விசாலமாக்கி தருகின்றேன். வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டத்தை நீக்கும்படி என்னிடத்தில் கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா, உங்களுடைய கஷ்டத்தை நீக்கி உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறேன், நிம்மதியை கொடுக்கிறேன், மன மகிழ்ச்சியை கொடுக்கிறேன். அலா கதா அலா கதா, அல்லாஹ் இதே மாதிரி கேட்டுக்கொண்டே இருக்கிறான். ஹத்தா யுத்லா அல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் வரை அல்லாஹ் கேட்டுக்கொண்டே இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ அந்த பராத்துடைய இரவுல நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யணும், அதிகமாக துஆ செய்யணும், இரவுல நின்று வணங்கணும், குர்ஆன் ஓதணும், தஸ்பீஹ் நஃபில் தொழுகணும். இது மாதிரி நமக்கு என்ன அமல்கள் தோன்றுதோ எல்லாத்தையும் செய்யலாம். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யணும், அதிகமாக துஆ செய்யணும், பகலில் நோன்பு வைக்கணும். இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பராத்துடைய இரவிலே செய்ய சொல்லி ஏவிய மிக முக்கியமான அமல்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பராத்துடைய இரவிலே பாவ மன்னிப்பு பெற்றவர்களோடு அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்த்தருள்வானாக. பராத்துடைய இரவை நின்று வணங்கி பகலில் நோன்பு வைக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.